annamalaiயிடம் கேள்வி கேட்ட விசைத்தறி நெசவாளரை வேட்பாளர் இருக்கும் போதே தாக்கிய பாஜகவினர், அதை பற்றி என்ன நடந்தது என்பதை விரிவாக காணலாம். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி பாமக, அமமுக, ஓ பன்னீர்செல்வம் அணி உள்ளிட்டோருடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றது. அதில் பாஜகவுக்கு சற்று சாதகமாக கருதப்படும் தொகுதிகளில் ஒன்றான கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக மாநில தலைவர் annamalai போட்டியிடுகின்றார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாஜக கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றது. இதனை அடிப்படையாக கொண்டு கோவை தொகுதியில் மாநில தலைவர் annamalai களமிறங்கியுள்ளார். அவரை வெற்றி பெற வைக்க பிரதமர் மோடி உட்பட பல்வேறு தலைவர்களும் கடந்த சில மாதங்களாகவே கோவை தொகுதியில் போட்டி போட்டு தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக கோவையில் பல்வேறு தடைகளை கடந்து பிரதமர் மோடி பிரம்மாண்ட வாகன பேரணியை நிகழ்த்தி காட்டினார். இந்நிலையில் கோவை நாடாளுமன்ற தொகுதி, பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட பகுதிகளில் வேட்பாளர் annamalai நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். பள்ளிப்பாளையம் பகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட பொழுது விசைத்தறி தொழில் குறித்து அவர் விளக்கமாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது கடந்த 10 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறீர்கள், உங்களால் தான் எங்கள் தொழில் நலிவடைந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக பெத்தாம்பூச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த விசைத்தறி தொழிலாளர் நெசவாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதனால் ஆத்திரமடைந்த பாஜக தொண்டர்கள் இவரை பிரச்சார வாகனத்திற்கு பின்புறமாக அழைத்துச் சென்று கண்மூடித்தனமாக தாக்கி அனுப்பினார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.